இந்த பாடல் உலகின் தனித்துவமான நாட்டுப்புற பாடல்களில் ஒன்று. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழாம் ஆண்டு அமெரிக்கா வாயேஜர் ஒன் என்ற விண்கலத்தை விண்வெளிக்கு அனுப்பியது. நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளை கடந்தும் தன் பயணத்தை தொடர்ந்து கொண்டிருக்கும் இந்த விண்கலம் சூரிய குடும்பத்தை விட்டு வெளியேறி நட்சத்திர மண்டலத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறது. இந்த பிரபஞ்சத்தின் ஏதோ ஒரு பகுதியில் மனிதர்களைப் போன்ற உயிரினங்கள் வசிக்கக்கூடும் என்று விஞ்ஞானிகள் நம்புகின்றனர். அப்படி ஒரு இடத்தை வாயேஜர் ஒன் விண்கலம் அடையும் போது இந்த விண்கலம் எங்கிருந்து வருகிறது, அந்த கோள் இந்த பிரபஞ்சத்தில் எந்த இடத்தில் அமைந்திருக்கிறது, அங்கு பேசப்படும் மொழிகள் என்னென்ன, அங்கு ஒலிக்கும் இசை என்ன என பல்வேறு கேள்விகளுக்கான பதில்களை ஒரு சிடி வடிவிலான தங்கத் தகட்டில் பதிவு செய்து அனுப்பியிருக்கின்றனர். அதனை கேட்கும் வேற்றுக்கிரக வாசிகள் நமது பூமியை பற்றி அறிந்து கொள்ளலாம் என்கின்றனர் அமெரிக்க விஞ்ஞானிகள். அப்படி வாயேஜர் ஒன்னில் அனுப்பப்பட்ட பாடல்களில் ஒன்றுதான் இது. இந்த நாட்டுப்புற இசைக்கு சொந்தமான நாடு பல்கேரியா. பால்கன் மலைத்தொடர்கள் பரவி கிடக்கும் தென்கிழக்கு ஐரோப்பிய பகுதியில் அமைந்திருக்கிறது பல்கேரியா. தெற்கில் துருக்கி மற்றும் கிரீஸ் நாடுகளையும், மேற்கில் செர்பியா மற்றும் வடக்கு மாசிடோனியாவையும் எல்லைகளாக கொண்டுள்ள பல்கேரியாவை வடக்கில் ருமேனியாவும் கிழக்கில் கருங்கடலும் சூழ்ந்திருக்கின்றன. ஒரு லட்சத்து பத்தாயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்று சதுர கிலோமீட்டர் பரப்பளவை கொண்ட பல்கேரியாவில் அறுபத்தி ஆறு லட்சத்துக்கும் மேற்பட்டோர் வசிக்கின்றனர். பல்கேரியாவில் கிமு ஆறாயிரத்து ஐநூறாம் ஆண்டு வாக்கிலேயே மனித குடியேற்றங்கள் இருந்திருக்கின்றன. கிமு ஆறாம் நூற்றாண்டு முதல் கிமு மூன்றாம் நூற்றாண்டு வரை திராசியர்கள், பெர்சியர்கள் மற்றும் மாசிடோனியர்களின் ஆளுகைக்கு உட்பட்ட பகுதியாக இருந்தது. கிபி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு ரோமானிய பேரரசு இந்த நிலப்பரப்பை வென்ற பிறகு நிலையான ஆட்சி அமைந்தது. இதன் தொடர்ச்சியாக கிபி அறுநூற்று எண்பத்தி ஓராம் ஆண்டு அமைந்த பைசன்டைன் பேரரசுதான் முதல் பல்கேரிய பேரரசாக அறியப்படுகிறது. அந்த வகையில் ஐரோப்பாவின் மிக பழமையான நாடுகளில் ஒன்றாக அறியப்படுகிறது பல்கேரியா. அப்போது முதல் ஆயிரத்து முன்னூறு ஆண்டுகளுக்கும் மேலாக பல்கேரியா என்ற பெயரே நிலைத்து நிற்கிறது.
பல்வேறு பேரரசுகளின் கீழ் இருந்தபோதும் தனது பெயரை மாற்றிக்கொள்ளாத ஒரே ஐரோப்பிய நாடு பல்கேரியாதான். பதினோராம் நூற்றாண்டு வரை நீடித்த முதல் பல்கேரிய பேரரசு பின்னர் உடைந்தது. அதன் பிறகு கிபி ஆயிரத்து நூற்று எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு உருவான இரண்டாம் பல்கேரிய பேரரசு ஆயிரத்து முன்னூற்று தொன்னூற்றி ஆறாம் ஆண்டு ஆட்டோமான்கள் அந்த பகுதியை கைப்பற்றும் வரை நீடித்தது. அடுத்த ஐந்து நூற்றாண்டுகள் ஆட்டோமான்களின் ஆதிக்கத்தின் கீழ் இருந்தது பல்கேரியா. ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்தி ஏழு எழுபத்தி எட்டில் நடைபெற்ற ரஷ்ய துருக்கி போர்தான் தற்போதைய பல்கேரியா உருவாக காரணமாக இருந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஆறாம் ஆண்டு ரஷ்யாவின் ஆளுகைக்கு உட்பட்ட பகுதியாக மாறிய பல்கேரியாவில் கம்யூனிச ஆட்சி மலர்ந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நடைபெற்ற புரட்சிக்கு பின்னர் பல கட்சிகள் பங்கேற்ற தேர்தல் நடைமுறைக்கு வந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஓராம் ஆண்டு நாடாளுமன்ற குடியரசாக மாறியது பல்கேரியா. இத்தாலி மற்றும் கிரீஸ் நாடுகளுக்கு அடுத்தபடியாக ஐரோப்பாவில் அதிக தொல்லியல் தலங்களைக் கொண்ட நாடாக இருக்கிறது பல்கேரியா. அந்த நாட்டின் பண்டைய நாகரீகங்கள், கலாச்சார நடைமுறைகள் மற்றும் கலை சாதனைகளை அறிந்து கொள்ள இந்த தலங்கள் உதவுகின்றன. இதனால் ஐரோப்பாவின் வரலாற்றை எழுதுவதில் பல்கேரியா முக்கிய இடம் வகிக்கிறது. ஐரோப்பாவின் மிக பழமையான நகரமாக கருதப்படுவது பல்கேரியாவில் உள்ள புளோடிவ் நகரம்தான். கிறிஸ்து பிறப்பதற்கு ஆறாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னதாகவே அங்கு மக்கள் வசித்து வந்தனர். திராசியர்கள், பைசண்டியர்கள், பல்கேரியர்கள், ரோமானியர்கள் என பல இனத்தவர் வசித்த காரணத்தால் எல்லோரது கலாச்சார, பாரம்பரிய மற்றும் கட்டடக்கலையின் தாக்கத்தை புளோடிவ் நகரில் நாம் பார்க்க முடியும். பல்கேரியர்கள் பயன்படுத்தி வந்த பழைய கேலண்டர் முறையை மிகவும் துல்லியமானது என ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஆறாம் ஆண்டு யுனெஸ்கோ அறிவித்தது. பல்கேரிய கேலண்டர் கிமு ஐயாயிரத்து ஐநூற்று ஐந்தாம் ஆண்டில் தொடங்குகிறது. அத்தனை பழமையான அவர்களது கணக்கீட்டு முறை நவீன கால கேலண்டரை ஒத்திருப்பது ஆராய்ச்சியாளர்களுக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தி உள்ளது. ஆண்டின் மிக குறைந்த பகல் நேரத்தை கொண்ட டிசம்பர் இருபத்தி ஓராம் தேதியில் அவர்களது புத்தாண்டு பிறக்கிறது. ஆனால் பனிரெண்டு மாதங்களைக் கொண்ட அவர்களது கேலண்டரில் எந்த மாதத்திலும் இந்த நாள் சேர்க்கப்படுவதில்லை. இதனால் ஜீரோ நாள் என்றே அழைக்கின்றனர்.
எஞ்சியுள்ள முன்னூற்று அறுபத்தி நான்கு நாட்கள் தொன்னூற்றி ஒரு நாட்கள் கொண்ட நான்கு பருவங்களாக பிரிக்கப்படுகின்றன. உலகிலேயே மிகவும் பழமையான தங்கப் பொக்கிஷம் பல்கேரியாவில்தான் கண்டெடுக்கப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி இரண்டாம் ஆண்டு கருங்கடலின் கரையோரப் பகுதியில் நடைபெற்ற அகழாய்வின் போது இந்த பொக்கிஷம் கண்டெடுக்கப்பட்டது. வர்ணா நெக்ரோபாலிஸ் என்று அழைக்கப்படும் இந்த பகுதி பண்டைய பல்கேரியர்களின் கல்லறை பகுதியாக இருந்துள்ளது. இங்குள்ள இருநூற்று தொன்னூற்று நான்கு கல்லறைகளிலிருந்து ஆறு கிலோ எடையுள்ள மூவாயிரம் தங்க நகைகள் கண்டறியப்பட்டுள்ளன. கார்பன் டேட்டிங் முறையில் ஆய்வு செய்தபோது இவை கிமு நாலாயிரத்து ஐநூற்று அறுபத்தி ஒன்பது முதல் கிமு நாலாயிரத்து முன்னூற்று நாற்பது வரையிலான காலகட்டத்தைச் சேர்ந்தவை என கண்டறியப்பட்டுள்ளது. அதன்படி உலகின் மிக பழமையான பொக்கிஷமாக இது கருதப்படுகிறது. பல்கேரியாவில் மூன்றில் ஒரு பங்கு நிலப்பரப்பு காடுகளாக இருக்கிறது. நாட்டின் மொத்த பரப்பளவில் முப்பத்தி ஐந்து சதவிகிதம் தேசிய பூங்காக்களாகவும் பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதிகளாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளன. அதனால் இயற்கை அழகு பல்கேரியாவில் கொட்டிக் கிடக்கிறது. உலக அளவில் உற்பத்தி செய்யப்படும் ரோஜா எண்ணெயில் எழுபது சதவிகிதம் பல்கேரியாவில்தான் தயாராகிறது. ரோஜா பூக்களை சாகுபடி செய்வது அங்கு பல நூற்றாண்டுகளுக்கு முன்பிருந்தே நடைபெறுகிறது. பல்கேரியாவின் காலநிலையும் மண் வளமும் தனித்துவமான ரோஜா பூக்கள் செழித்து வளர்வதற்கு ஏதுவாக அமைந்திருக்கிறது. ரோஜா இதழ்களை நீரில் பலமுறை கொதிக்க வைத்து பெறப்படும் சாறிலிருந்து ரோஜா எண்ணெய் தயாரிக்கப்படுகிறது. ஒரு லிட்டர் ரோஜா எண்ணெய் தயாரிக்க மூவாயிரத்து ஐநூறு கிலோ ரோஜா இதழ்கள் தேவைப்படுகிறது. வாசனை திரவியங்கள் தயாரிக்கவும் சரும பராமரிப்பிற்கும் முக்கிய மூலப்பொருளாக ரோஜா எண்ணெய் பயன்படுத்தப்படுகிறது. ரோஜா பள்ளத்தாக்கு என்று அழைக்கப்படும் கசன்லாக் பகுதியில் இந்த ரோஜா மலர்கள் அதிக அளவில் விளைகின்றன. ஆண்டுதோறும் ரோஜா பூக்களை பறிக்கும் நாள் பல்கேரியாவில் ஒரு விழாவாகவே கொண்டாடப்படுகிறது. ரோஜா திருவிழா என்று அழைக்கப்படும் இந்த விழாவில் வண்ண வண்ண ஆடைகளை அணிந்து வரும் பல்கேரிய மக்கள் ஆடல் பாடல் என உற்சாகமாக கொண்டாடுகின்றனர்.